சென்று இளைப்பாறுக முற்றிடத்தை நம்மை தேர்ந்து பாயும் நெஞ்சிடத்தை சாதனை பூக்களை ஏந்தும் முன்னே இங்கு நல்ல செடி இளைப்பாறுகிறோம்.
வணக்கம், இயற்கை விவசாயி இனிகோ. இன்னைக்கு தஞ்சாவூர்ல நடைபெற மாபெரும் விதை திருவிழால கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நம்மளோட மூலிகை செடிகளை இங்க காட்சிப்படுத்தியிருக்கோம். அதோட இல்லாம விற்பனை அரங்குகளும் இங்க வந்து காமிச்சிருக்கோம்.
வேதனை யாவும் தீர்ந்ததுவா செடி வெற்றி கொண்டேந்திய பூவினிலே சாலை இளந்திரையன் சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடல் பத்தாம் வகுப்புல மனப்பாட பாடலா இருக்கு. நாங்கெல்லாம் மதிப்பெண் வாங்குறதுக்காக மனப்பாடம் சொன்னதே எனக்கு அங்க கனெக்ட் ஆனிச்சு. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம் சுயசார்பு அப்படின்னா நினைச்சு வச்சிருக்காங்க.
கஸ்தூரி மஞ்சள்,
இருந்தாலும் நம்ம தஞ்சை மாநகர் ரொம்ப சிறப்பா பங்கேற்று அனைவரையும் திருப்திப்படுத்துற வகையில சிறப்பான கருவி வழங்குனீங்கம்மா.
முயல் காதிலை, பாம்புகலா, கஸ்தூரி மஞ்சள், நஞ்சருப்பான், வெள்ளை எருக்கு,
ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. அம்மாவுக்கு சிறப்பு.
சிறுகன் பீலை,
அம்மாவுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க.
மிளகு, மருகு,
அந்த வகையில நம்ம தஞ்சாவூர் மாபெரும் விதை திருவிழா தாயகம் வனவிதை சேகரிப்பு மண் மற்றும் தஞ்சை இயற்கை உழவர்கள் தஞ்சாவூர் மிட்டவுன் ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்தும் நிகழ்வில் அம்மாவை இந்த நிகழ்வில் கௌரவப்படுத்துவதற்காக உதயா அக்கா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
சீனி துளசி, ஆடு திண்டாப்பாலை, வெற்றலை, அமுக்கரான் கிழங்கு, ரோஸ்மேரி, ஓரிதழ் தாமரை, பொடுதலை, கோபுரந்தாங்கி, பிரியாணி இலை, தழுதாழை, பாசாத்தி, வல்லாரை.
உதயா அக்கா நிறைய சேவைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மூலிகை தாவரங்களை வளர்த்து இலவச தஞ்சாவூர் மக்களுக்கான ஒரு அன்பான அறிவிப்பு.
இதுதான் பூனை மீசை செடி. இது பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு அவங்களோட யூரியா கிரியாட்டினைன் அதோட அளவு வந்து ச சமப்படுத்தும்.
நூறு சதவீதம் இயற்கையில விளைஞ்ச உணவுப் பொருளை தேடுறீங்களா?
இதை வந்து கிரீன் டீ மாதிரி வச்சு குடிக்கலாம், இல்லைன்னா இரண்டு இலைகளாக பிச்சு சாப்பிடலாம்.
விளைபொருட்கள் தேவையா? மேல மாடிக்கு போங்க, ஐம்பதுக்கும் மேல அறல். அந்த வேலையை எப்படியெல்லாம் கட்டமைக்கலாம், அதோட பயன்கள் என்ன, பண்பாடுகள் என்ன, கருத்துரை போயிடலாமா?
வணக்கம், இதுதான் நஞ்சருப்பான் மூலிகை செடி.
மகிழ்ச்சி.
இது வந்து டைலோஃபோரா ஆஸ்பத்திரிக்கான்னு சொல்லி பேர் வழங்கப்படுது.
அதுக்கு முன்னாடி இயற்கையோட வாழ பழகுவோமா?
இது வந்து ஆஸ்துமா, விஷக்கடிக்கு, வயிற்றுப்போக்குக்கு இதுக்கெல்லாம் ஒரு சரி செய்யக்கூடிய மருந்தாக பயன்படுது.
இயற்கையோட வாழ பழகுவோமா? நம்ம பள்ளி மாணவர்கள் இயற்கையோடு வாழ பழகு அப்படிங்கிற ஒரு இயற்கை உழவர்கள் மற்றும் தஞ்சாவூர் மிட்டம் ரோட்டரி சங்கம் இணைந்து ஒருங்கிணைக்கும் தமிழகத்தின் நெற்களஞ்சியம் தஞ்சை மாநகரில் மாபெரும் விதை திருவிழா நிகழ்வில் மதிய அமர்வு சொல்லுகின்ற ஒரு சிறிய இயற்கையோடு வாழ பழகு அப்படிங்கக்கூடிய ஒரு பாடலோட நம்ம நிகழ்ச்சியை துவங்கலாம்.
இதோட இலையை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து விஷ முறிவுக்காக நம்ம சாப்பிட்றாங்க. வணக்கம், இதுதான் கோபுரந்தாங்கி. இது வந்து ஆண்ட்ரோகிராஃபிக்ஸ் எக்ஸிசோடிஸ்ன்னு சொல்லி சொல்லக்கூடிய மூலிகை. இது பார்த்தீங்கன்னா பரவலாக பார்த்தீங்கன்னா முடி உதிர்தல் மற்றும் பொடுகுக்காக ஒரு பயன்படுத்துகிறாங்க. அதோடு இல்லாமல் எலும்பு பலம் அடைகிறதுக்கும், சிறுநீர் எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும், தோல் பிரச்சனைகளுக்கும் மருந்தாக பயன்படுது.
எல்லாரும் பாடலாமா?
நன்றி.
நீ சோம்பேறித்தனமா நாளைக்கு பார்த்துக்கலாம்னு இருந்தன்னா அந்த நைட்ல என்ன வேணாலும் நடக்கலாம். இன்று இளைப்பாறுவோம் என்று இருந்தால் வழி என்னென்னவாகுமோ ஓர் இரவில். சென்று இளைப்பாறுக முற்றிடத்தை, எங்க போகணும்னு நினைக்கிறியோ அங்க போ, அங்க போய் ஓய்வெடு. சென்று இளைப்பாறுக முற்றிடத்தை, தமிழ் தேர்ந்து பாயும் உன் நெஞ்சிடத்தை. சாதனை பூக்களை.